சுந்தரர் தேவாரம், திருவாரூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இறைகளோடிசைந்த இன்பம் இன்பத்தோடிசைந்த வாழ்வு. இறைகளோடிசைந்த இன்பம் இன்பத்தோடிசைந்த வாழ்வு. பறைகிழி தனைய போர்வை பற்றியா நோக்கினேற்கு. பறைகிழி தனைய போர்வை பற்றியா நோக்கினேற்கு. திரை கொணர்ந்தீண்டி தேவர் செம்பொனும் மணியும் தூவி. திரை கொணர்ந்தீண்டி தேவர் செம்பொனும் மணியும் தூவி. அறைகழல் இறைஞ்சும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அறைகழல் இறைஞ்சும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருளிலாத மாயம். ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருளிலாத மாயம். மான்மறி தனைய நோக்க மடந்தைமார் மதிக்கும் இந்த. மான்மறி தனைய நோக்க மடந்தைமார் மதிக்கும் இந்த. மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன். மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன். ஆனல் வெள்ளேற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. ஆனல் வெள்ளேற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடஞ்சு நான்கும். அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடஞ்சும் நான்கும். துறுபரி தனைய நோக்கி சொல்லிற்றொன்றாக சொல்லா. துறுபரி தனைய நோக்கி சொல்லிற்றொன்றாக சொல்லார். நறுமலர் பூவும் நீரும் நாடொறும் வணங்குவார்க்கு. நறுமலர் பூவும் நீரும் நாடொறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. சொல்லிடில் எல்லை இல்லை சுவையிலா பேதை வாழ்வு. சொல்லிடில் எல்லை இல்லை சுவையிலா பேதை வாழ்வு. நல்லதோர் கூரை புக்கு நலமிக அறிந்தேன் அல்லேன். நல்லதோர் கூரை புக்கு நலமிக அறிந்தேன் அல்லேன். மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும். மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் அல்லி வண்டியங்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அல்லி வண்டியங்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. நரம்பினோடெலும்பு கட்டி நசையினோடிசை ஒன்றில்லா. நரம்பினோடெலும்பு கட்டி நசையினோடிசை ஒன்றில்லா. குரம்பை வாய்க்குடியிருந்து குலத்தினால் வாழ மாட்டேன். குரம்பை வாய்க்குடியிருந்து குலத்தினால் வாழ மாட்டேன். விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதி என்றும். விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதி என்றும் அரும்பு வாய் மலரும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அரும்பு வாய் மலரும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
மனமென மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம். மனமென மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம். பிணமென சுடுவர் பேர்த்தே பிறவியை வேண்டேன் நாயேன். பிணமென சுடுவர் பேர்த்தே பிறவியை வேண்டேன் நாயேன். பனையிடை சோலை தோறும் பைம்பொழில் விளாகத் தெங்கள். பனையிடை சோலை தோறும் பைம்பொழில் விளாகத் தெங்கள். அனைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அனைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. தாழ்வெனும் தன்மை வேட்டு தனத்தையே மனத்தில் வைத்து. தாழ்வெனும் தன்மை வேட்டு தனத்தையே மனத்தில் வைத்து. வாழ்வதே கருதி தொண்டர் மறுமை கொன்றீயகில்லார். வாழ்வதே கருதி தொண்டர் மறுமை கொன்று ஈயகில்லார். ஆழ்குழி பட்ட போது வலக்கண்ணில் ஒருவர் காவர். ஆழ்குழி பட்ட போது வலக்கண்ணில் ஒருவர் காவர். யாழ் முயன்றிருக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. யாழ் முயன்றிருக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலக்கு கைமேல். உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலக்கு கைமேல். வருவதோர் மாய கூரை வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன். வருவதோர் மாய கூரை வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன். கரிய மால் அயனும் தேடி கழலிணை காண மாட்டார்.
கரிய மால் அயனும் தேடி கழலிணை காண மாட்டா அரிய நாய் நின்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அரிய நாய் நின்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. பொய் தன்மை தாய மாய போர்வையை மெய்யென்றென்னும். பொய் தன்மை தாய மாய போர்வையை மெய்யென்றென்னும் வித்தக தாய வாழ்வு வேண்டி நான் விரும்பகில்லேன். வித்தக தாய வாழ்வு வேண்டி நான் விரும்பகில்லேன். முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவார்க்கு. முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவார்க்கு அத்தன்மை தாகும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அத்தன்மை தாகும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. தன் சொலார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுலைக்கண். தன் சோலார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுலைக்கண் அன்சோலார் பயிலும் ஆரூர் அப்பனை ஊரன் அஞ்சி. அன்சோலார் பயிலும் ஆரூர் அப்பனை ஊரன் அஞ்சி. செஞ்சோலால் நயந்த பாடல் சிந்தியா ஏத்த வல்லார். செஞ்சோலால் நயந்த பாடல் சிந்தியா ஏத்த வல்லார் நஞ்சுலாம் கண்டத்தெங்கள் நாதனை நணுகுவாரே. நஞ்சுலாம் கண்டத்தெங்கள் நாதனை நணுகுவாரே. நாதனை நணுகுவாரே. திருச்சிற்றம்பலம்.